Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பண்டைய காலத்தில் வாழ்ந்த தமிழ் மக்களுடைய பார்வையில் முருகப்பெருமான் வந்து எப்படிப்பட்டவராக இருந்தார் அப்படிங்கிறத என்னோட டாபிக். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். இப்போ இருக்க ஜென்ரேஷனில் நம்ம முருகரை பற்றி ஒரு சில பேசிக்கான விஷயம் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் பழங்காலமாகவே பண்டைய காலத்துலேருந்தே தமிழ் மக்கள் முன்னாடி முருகப்பெருமான் வந்து எப்படி இருக்கார், எப்படி வந்து முருகப்பெருமானை அவங்க பார்த்தாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சில விஷயத்தின் மூலிமா நமக்கு தெரியும். அதாவது பண்டைய காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் குடி மக்களோட சமூகம், கலாச்சாரம், மத வாழ்க்கை முறைகள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முருகனுடைய வழிபாட்டு முறைகளை சார்ந்து தான் இருந்திருக்கின்றது. அதற்கு வந்து ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் அடிகாநல்லூர் அப்படிங்கிற இடத்துல இருந்த ஒரு சில கல்லறைகளில் வந்து பார்த்திங்கன்னா வேல் மற்றும் சேவல் சின்னங்கள் வந்து இருந்ததாக வந்து வரலாறு வந்து இருக்குது. அது போக கல்லறைகளில் வேல் மற்றும் சேவல் இருந்தனால பண்டைய காலத்தில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா முருக வழிபாடு இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த அடிகாநல்லூரில் இருக்கக்கூடிய இந்த கல்லறைகள் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி முற்பட்டவையாக இருக்குது அப்படின்னா 7000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவையாக இருக்குது. ஸோ அந்த காலத்திலிருந்தே வேல் வழிபாடும் முருக வழிபாடும் தமிழர்கள் மத்தியில் வந்து இருந்துட்டு தான் வந்திருக்கு. அவங்களும் தீவிர ஆர்வமாகவும் முருகப்பெருமானை வணங்கிட்டு தான் வந்திருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியம் அதாவது தொல்காப்பியம், பத்துப்பாட்டு, எட்டு தொகை இந்த மாதிரி நூல்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா முருக வழிபாட்டு முறையை சார்ந்தே தான் பண்டைய தமிழ் குடி மக்களுடைய கலாச்சாரம், மத வாழ்க்கை எல்லாமே அமைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிய வருது. அது போக முருகப்பெருமானை வந்து அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா பண்டைய தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா முருகனோட வழிபாட்டு முறைகளை பற்றி தொல்காப்பியத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதில் முருகப்பெருமானை வந்து பார்த்திங்கன்னா சீயன் அப்படிங்கிற பெயரில் வந்து அழைக்கிறாங்க. முருகப்பெருமான் வந்து பார்க்க எப்படி இருப்பார் அப்படின்னா அவரோட உடல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிகப்பு ஒளி மாதிரி ஜொலிச்ச மாதிரி காட்சி தருவாராமா. அது போக அவருடைய ஒளி மட்டும்தான் சிகப்பு நிறமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அவர் உடுத்தக்கூடிய உடைகள், அவர் அணியக்கூடிய ஆபரணங்கள், அவருக்கு சாற்றக்கூடிய மாலைகள், அதுக்கப்புறம் அவர் கையில் வச்சிருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வேல், இந்த மாதிரி முருகர் சம்மந்தப்பட்ட முருகன் அணிந்திருக்கக்கூடிய, அவருக்கு அணிவிக்கக்கூடிய, கையில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு வண்ண நிறத்தில் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ் குடிமக்கள் வந்து நம்புகிறாங்க. ஏன் அப்படின்னா திருமுருகாற்றுப்படையில் கூட முருகப்பெருமானை வந்து சிவப்பு துணிகளை தான் அவர் அணிந்திருப்பார் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் முருகப்பெருமான் வந்து சிவப்பானவர் அப்படின்னு சொல்லி கூறப்படுறது. அது போக அரக்கர்களையும் அசுரர்களையும் முருகப்பெருமான் அழிக்கும் பொழுது அவருக்கு கோபம் வந்து கொந்தளிச்சு அவரோட கண்கள் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பாக சிவப்பு ஏற ஆக்ரோஷத்தோட அவர் மனித குலத்தோட மேம்பாடுகளுக்கும் அவங்களோட நன்மைக்காகவும் அசுரர்களை வந்து அழித்தாங்க அப்படின்னு சொல்லி பண்டைய தமிழ் குடிமக்கள் வந்து நம்புகிறாங்க. அதனால தான் முருகப்பெருமானை வந்து பார்த்திங்கன்னா அருளினுடைய திருக்கடவுள், அதாவது அருள் திருக்கடவுள் அப்படின்னா அபாரமான சக்தி கொண்டவர், பராக்கிரகமான செயல்களை செய்யக்கூடியவர், அரக்கர்களிடமிருந்து மக்களை வந்து காப்பாற்றுபவர், அசுரர்களை வந்து அழிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி அபார சக்தியும் பராக்கிரமத்தையும் கொண்ட அவரை வந்து யுத்தத்தில் வந்து யாராலுமே வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லி தமிழ் குடி மக்கள் வந்து நம்புகிறாங்க. அதனால தான் முருகப்பெருமான் அப்படின்னா போர்க்கடவுள், போரில் வந்து அவரை யாராலையுமே வெல்ல முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் வந்து இதுதான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் குடி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா போர்க்கடவுளை வந்து என்னென்னு சொல்லுவாங்க அப்படின்னா கொரவை அப்படிங்கிற பேரில் சொல்லி தான் வணங்குவாங்க. இது வந்து போர்க்கடவுள், சரிங்களா? அப்போ தமிழில் வந்து கொரவை அப்படின்னா போரில் வந்து வெற்றி அப்படின்னு அர்த்தம். அப்போ போரில் வெற்றி அப்படிங்கிறனால தான் முருகப்பெருமானை வந்து நம்ம கொரவை அப்படின்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியத்தில் வந்து கொரவைனா வழிபாட்டை வந்து பற்றி குறிப்பிடும் பொழுது கொரவை நிலை அல்லைன்னா கொரவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது போர் கடவுளோட வாயில இருந்து ஒரு காற்று மாதிரி வெளிவந்தவர் முருகப்பெருமான் அப்படின்னு அவரை சொல்கிறாங்க. அது போக நிறைய நூல்களையும் வந்து பார்த்திங்கன்னா கொரவையின் முதல்வன் அந்த மாதிரி குறிப்பில் முருகப்பெருமானை வந்து சொல்கிறாங்க. ஸோ முருகப்பெருமான் வந்து கொரவை அப்படின்னு வந்து அழைக்கப்படுற மாதிரி ஒரு காரணம் இருக்குது. அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய தந்தை வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சமஸ்கிருத நூல்கள் வந்து குறிப்புகள் வந்து இருக்குது. அவர் எந்த தாயாருக்கும் பிறக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அகநானூறு நூல் படி தனக்கு அடிப்பணிந்து நடக்காதவங்களை அழித்துவிடும் பராக்கிரமசாலியாக இருக்கக்கூடிய போர்க்கடவுள் தான் முருகப்பெருமான். அவர் மிகப்பெரிய திறமை மிக்கவர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா சோழ மன்னனை பற்றி கூறும் பொழுது அவரும் வந்து பார்த்திங்கன்னா முருகனை போலவே தான் நினைத்ததையும் வெற்றிகரமாக நடத்தி கொள்பவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சங்ககால கவிஞனான கபிலரோட கூற்றுப்படி சங்க காலத்தை சேர்ந்த மன்னனான பரம்பு, மலையை சேர்ந்த வேல் பரம்பு அப்படிங்கிற மன்னனும் முருகனை போலவே பராக்கிரமசாலியாக இருந்தவர். ஸோ முருகனை மாதிரி நிறைய மன்னர்களும் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அவரை யுத்தத்தில் எதிரிகளை வந்து தோற்று ஓட செய்பவர் அப்படின்னும், அதனால் அப்படி தோற்று ஓடும் எதிரி படை வீரர்களை துரத்தி சென்று அழிப்பது தனது கௌரவத்திற்கு இழுக்கு அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் வந்து நினைப்பாராமா. ஸோ நேருக்கு நேர் வந்து போரிடுறது, பயந்து ஓடினாங்க அப்படின்னா அவங்கள துரத்திட்டு போய் கொல்ற பழக்கம்லாம் முருகப்பெருமானுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி மதுரை காஞ்சி அப்படிங்கிற சங்ககால பட்டியலில் தலையலங்க நாட்டு அப்படிங்கிற சிறுவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் அவருடைய பராக்கிரமத்தை பற்றியும் ஒரு சில குறிப்புகள் இருக்குது. ஸோ முருகப்பெருமான் மாதிரியே பராக்கிரமசாலியாக இருக்கக்கூடிய நிறைய மன்னர்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லலாம். அதே வகையில் மற்றொரு சங்க நூல் மலைப்பகுதியில் இருந்த ஒரு தலைவனின் பெருமை பற்றி கூறுகையில் அவரும் வந்து பார்த்திங்கன்னா முருகக் கடவுளுக்கு இணையான பராக்கிரமசாலியாகவும் வீரனாகவும் விளங்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி முருகப்பெருமானை பற்றி சொல்லிகிட்டே போகணும் அப்படின்னா நிறைய மன்னர்களும் முருகப்பெருமான் மாதிரி இருந்திருக்காங்க. ஸோ முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன்னனாக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து இதுதான். ஸோ அவரை மாதிரியே நிறைய பேர் இருக்கிறனால முருகப்பெருமான் வந்து ஒரு மன்னனாகவும் இருப்பார், போர்க்கடவுளாகவும் இருப்பார், குழந்தையாகவும் இருப்பார். இந்த மாதிரி நிறைய விதமான கருத்துக்கள் இருக்கின்றது. ஸோ முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவ்வரளி, அதாவது சிகப்பு நிற பூக்களை வைத்து அலங்காரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா முருகப்பெருமானுடைய தோற்றம், அவர் உபயோகப்படுத்தக்கூடிய எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிகப்பு நிறமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டோரி மூலிமா நமக்கு நல்லா தெரிய வருது. அவருடைய ஒரு தேஜஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் கலர் லைட்ஸ் மாதிரி தான் இருக்குமாமா. அவர் அணியக்கூடிய அவருக்கு அணியக்கூடிய ஆபரணங்கள், கையில் இருக்கக்கூடிய வேல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிகப்பு தன்மையை வெளிப்படுத்தக்கூடியது. ஸோ அவர் வந்து சிகப்பானவர், அழகானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முருகப்பெருமானுக்கு உகந்த நிறம் சிகப்பு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஸோ யாராவது வந்து முருகப்பெருமானுக்கு பூ சாத்தி கும்பிடணும், வேண்டல் வைக்கணும், அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு நிற பூக்களால் வைத்து அலங்காரம் பண்ணுங்க. ஏன்னா அவருக்கு பிடிச்ச நிறமே சிகப்பு அப்படிங்கும் பொழுது சிகப்பு துணியால், சிகப்பு பூக்களால், அப்புறம் பொட்டு குங்குமம்லாம் வைக்கும்போது எல்லாமே சிகப்பு நிறமாக நீங்கள் வைக்கும்போது முருகப்பெருமானுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவார், உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பண்டைய காலத்தில் முருகப்பெருமானை வந்து அவங்க வந்து ஒரு சிவப்பு அதாவது சிவப்பு நிறம் உடையவர், அவர் சிவப்பானவர் அப்படின்னு சொல்லி நம்பியிருக்காங்க. இந்த ஸ்டோரி மூலிமா முருகப்பெருமானுக்கு பிடித்த நிறம்னா அது சிகப்பு அப்படிங்கிறத நம்ம ஷியோராக வந்து நம்பலாம். ஸோ அந்த நம்பிக்கையோடு நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு பூக்கள் வந்து சிகப்பு நிறமாக சாற்றி எல்லாரோட வேண்டுதலும் நிறைவேறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேல்யூபிளான வீடியோ ஆடியோ எது நீங்கள் பார்த்தீங்கனாலும் அது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற அந்த மறக்காமல் அந்த ஐக்கானை வந்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் போடுற கமெண்ட்ஸ் எனக்கு வரும். வீடியோ அப்லோட் பண்ணாலும் அது உங்களுக்கு உடனே வந்து ரிசீவ் ஆகும். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டாப்பிக்கில் வந்து உங்களுக்கு முருகப்பெருமான் பற்றி நான் தலைப்பு போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மறக்காமல் அந்த தலைப்பை வந்து கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். நான் ரிவ்யூ பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இதை விட ஒரு பெஸ்ட்டான டாப்பிக்கோட உங்களை மீட் பண்ணுறேன். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே கேதர் பண்ணி முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கோங்க. Bye bye, thank you all my subscribers and viewers.